ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. அப்பா, எப்பொழுதப்பா என் கஷ்டங்கள் எல்லாம் தீரும்? எப்பொழுது நான் நிரந்தரமாக சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பேன்? நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. சமாளிக்க என்னால் முடியவில்லை அப்பா என்று அழுது கொண்டே என்னிடம் கேட்கின்றாய். எனக்கு விடுதலை தாருங்கள் அப்பா என்று கேட்கும் உனக்கு நான் எப்படி விடுதலை தராமல் இருப்பேன் தங்கமே? நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். உன் கஷ்டங்களிலிருந்து இன்று முதல் உனக்கு விடுதலைதான். நிம்மதியாக இரு தங்கமே. கலியுகத்தில் கேட்டவருக்கு கேட்ட வரத்தை உடனே அளிக்கும் வள்ளலாக திகழும் நான் என்னை ஒரு முறை நினைத்தாலே போதும், ஒன்பது தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும். என்னை நோக்கி ஓரடி நீ வைத்தாலே உன் உள்ளத்தில் உள்ள துயரங்கள் யாவும் தூசியாக பறந்து செல்லும் தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணாகதி அடைந்தவரை நான் சர்வ நிச்சயமாய் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் தங்கமே. இப்பொழுது நீயும் உணர்ந்திருப்பாய் தங்கமே, உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் அப்பா நான் கண்டிப்பான முறையில் அதை நிச்சயம் நடத்தி வைப்பேன் தங்கமே. உனக்கு நல்லது மட்டுமே இனிமேல் நடக்கப் போகின்றது. கவலை வேண்டாம். உனக்கான அனைத்து விஷயத்தையும் நான் முடித்து கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எண்ணத்தையும் முடிவையும் நீ ஒரு பொழுதும் எடுக்காதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். இந்த நாராயணன் நாமத்தை உச்சரிப்பவருக்கு எந்த குறையும் ஒருபோதும் இருக்காது. நடக்காது என நினைப்பதும் நடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன் தங்கமே. இன்னும் எத்தனை நாட்களப்பா இந்த நரக வேதனை என கூறும் உன் மனக்குமுறலை நான் உணராமல் இல்லை தங்கமே. உன் கர்மாவின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி. காலமும் கனியும். அதுவரை பொறுத்துக்கொள் தங்கமே. நீ எதை நினைத்தும் கலங்காதே, வருந்தாதே. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுதான் நடக்கும் தங்கமே. அதை தான் நான் நடத்தி வைப்பேன் என்பதை என்றும் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ ஒரு இடத்திற்கு செல்லும் முன்பு நான் அங்கே உனக்காக காத்து கொண்டிருப்பேன் தங்கமே. அதுபோல்தான் இப்பொழுது நீ செல்ல வேண்டியிருக்கும் இடத்திலும் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து உன்னுடைய வேலைகளை செய் தங்கமே.
எனது ஞாபகம் உன் உள்ளத்திலும் உன் வாயில் என் நாமமும் உச்சரிக்கும் போது உனக்கு கவலை ஏன் தங்கமே? இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. கலங்காதே, இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். காலம் பொன் போன்றது தங்கமே. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. கடந்த காலத்தை பற்றி இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ நினைத்து அழுது கொண்டிருக்க போகின்றாய்? எப்பொழுது தங்கமே நிகழ்காலத்தை நீ உணரப் போகின்றாய்? எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாதே. அனைத்தும் கடந்து போகும் என்ற பழமொழியை மனதில் வைத்துக்கொண்டு நீ உன் வாழ்க்கையை கடந்து வா தங்கமே. பழைய நினைவுகளை நினைத்து நினைத்து நிகழ்காலத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களை எல்லாம் நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டே இருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகின்றேன் தங்கமே. ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். தங்கமே, முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும் தங்கமே. உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நிலைமையை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் தங்கமே. உன்னை அதிலிருந்து காக்கவே உன் அப்பா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே தங்கமே. இங்கு எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இல்லாததை நினைத்து ஏங்காதே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று நீ விட்டுவிடு. நீ நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கான முதல் எதிரி.
எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. உனக்கானது உனக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். இந்த நாராயணனுடைய ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. இப்பொழுது நிம்மதியாக நீ உன் பணிகளை மட்டும் தொடர்ச்சியாக செய் தங்கமே. நடந்து முடிந்தவைகளை நினைத்து நீ அழுத காலம் அனைத்தும் முடிய போகின்றது. இனி வரும் காலம், வரும் வாழ்க்கை உனக்கு சிறப்பான வாழ்க்கையாகவும் சிறப்பான காலமாகவும் அமையப் போகின்றது. எனக்கென யார் இருக்கிறார் என்று உன் மனதில் நீ கதறும் குரல் எனக்கு கேட்கின்றது தங்கமே. இன்னுமா உனக்கு புரியவில்லை? உனக்காக நான் இருக்கின்றேன் என்று ஒரு பொழுதும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. இனி வரும் நாட்கள் யாவும் அழகானவையாக இருக்க போகின்றது. உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் தங்கமே. காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். நிம்மதி இல்லாமல் கண்ணீர் விட்டது அனைத்தும் போதும் தங்கமே. இனி சந்தோஷமாக இரு. நிம்மதியாக உறக்கம் கொள் தங்கமே. நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன்.
உன்னை யாராவது தவறாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, உன்னை பற்றி அவதூறாக பேசினாலோ அவர்களுக்கு நானே தண்டனை வழங்குவேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். பயம் வேண்டாம் தங்கமே. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும்.
ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாய.